நமஸ்தே, பெரியவா சரணம். இன்றைக்கி 11வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தில் 3-4 இடங்களில் பாடபேதங்கள், அதாவது வேரியேஷன்ஸ் இருக்குது. பட் ரொம்ப ஸ்டாண்டர்டாக அக்செப்டட் மாடலுங்கிறது ஜாஸ்தி யூசேஜில் இருக்கிறது ஒன்று தான் இருக்குது. அதனால் அதை ஒன்று அனுசரிச்சே தான் இன்றைக்கி பாடம் சொல்ல போகிறோம். இந்த வேரியேஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ப்ரிவலண்ட்டாக இல்லைங்கிறதுனால அதெல்லாத்தையும் டீட்டெயில் பண்ண போகிறதில்ல. புதுசாக நம்ம ஒரு கன்ஃபியூஷனை க்ரியேட் பண்ணிக்க வேண்டாம். அதனால் இந்த ஒரு ஸ்டாண்டர்ட் மாடல் அனுசரித்து நம்ம இன்றைக்கி போவோம். சதுர்பிஸ்ரீகண்டைஹ
चतुर्भिः श्रीकण्ठैः चतुर्भिः श्रीकण्ठैः
சிவயுவதிபிः பஞ்சபிரபி
शिवयुवतिभिः पञ्चभिरपि शिवयुवतिभिः पञ्चभिरपि
பிரபின்னாபிः சம்போஹ
प्रभिन्नाभिः शम्भोः प्रभिन्नाभिः शम्भोः
நவபிரபி மூலப்பிரகிருதிபிः
नवभिरपि मूलप्रकृतिभिः नवभिरपि मूलप्रकृतिभिः
சதுश्चत्वारिंशत्
चतुश्चत्वारिंशत् चतुश्चत्वारिंशत्
வசுதளகலாஸ்ரத்ரிவலய
वसुदलकलाश्रत्रिवलय वसुदलकलाश्रत्रिवलय
த்ரிரேகாபிः சார்த்தம்
त्रिरेखाभिः सार्धम् त्रिरेखाभिः सार्धम्
தவ சரணகோணாः பரிணதாः
तव शरणकोणाः परिणताः
தவ சரணகோணாः பரிணதாः. அடுத்தது ஒரு ஒரு லைனை முழுக்க சொல்லி 2 தடவை ரிப்பீட்டு, அதே மாதிரி அப்புறம் 2 லைன், அப்புறம் முழு ஸ்லோகமாக. முதல் லைன்லேருந்து வருவோம். சதுர்பிஸ்ரீகண்டைः சிவயுவதிபிः பஞ்சபிரபி
चतुर्भिः श्रीकण्ठैः शिवयुवतिभिः पञ्चभिरपि चतुर्भिः श्रीकण्ठैः शिवयुवतिभिः पञ्चभिरपि
பிரபின்னாபிः சம்போஹ नवभिरपि मूलप्रकृतिभिः
प्रभिन्नाभिः शम्भोः नवभिरपि मूलप्रकृतिभिः प्रभिन्नाभिः शम्भोः नवभिरपि मूलप्रकृतिभिः।
चतुश्चत्वारिंशत् वसुदलकलाश्रत्रिवलय
चतुश्चत्वारिंशत् वसुदलकलाश्रत्रिवलय चतुश्चत्वारिंशत् वसुदलकलाश्रत्रिवलय।
त्रिरेखाभिः सार्धं तव शरणकोणाः परिणताः।
त्रिरेखाभिः सार्धं तव शरणकोणाः परिणताः। त्रिरेखाभिः सार्धं तव शरणकोणाः परिणताः।
चतुर्भिः श्रीकण्ठैः शिवयुवतिभिः पञ्चभिरपि प्रभिन्नाभिः शम्भोः नवभिरपि मूलप्रकृतिभिः।
चतुर्भिः श्रीकण्ठैः शिवयुवतिभिः पञ्चभिरपि प्रभिन्नाभिः शम्भोः नवभिरपि मूलप्रकृतिभिः। चतुर्भिः श्रीकण्ठैः शिवयुवतिभिः पञ्चभिरपि प्रभिन्नाभिः शम्भोः नवभिरपि मूलप्रकृतिभिः।
चतुश्चत्वारिंशत् वसुदलकलाश्रत्रिवलय त्रिरेखाभिः सार्धं तव शरणकोणाः परिणताः।
चतुश्चत्वारिंशत् वसुदलकलाश्रत्रिवलय त्रिरेखाभिः सार्धं तव शरणकोणाः परिणताः।
चतुश्चत्वारिंशत्
वसुदलकलाश्रत्रिवलय त्रिरेखाभिः सार्धं तव शरणकोणाः परिणताः।
அடுத்தது பூர்ணமாக ஸ்லோகம் முழுக்க. சதுர்பிः ஸ்ரீகண்டைः சிவயுவதிபிः பஞ்சபிரபி பிரபின்னாபிः சம்போः நவபிரபி மூலப்ரகிருதிபிः சதுश्चत्वारिंशत् வசுதளகலாஸ்ரத்ரிவலய த்ரிரேகாபிः சார்த்தம் தவ சரணகோணாः பரிணதாः.
चतुर्भिः श्रीकण्ठैः शिवयुवतिभिः पञ्चभिरपि प्रभिन्नाभिः शम्भोः नवभिरपि मूलप्रकृतिभिः चतुश्चत्वारिंशत् वसुदलकलाश्रत्रिवलय त्रिरेखाभिः सार्धं तव शरणकोणाः परिणताः। चतुर्भिः श्रीकण्ठैः शिवयुवतिभिः पञ्चभिरपि प्रभिन्नाभिः शम्भोः नवभिरपि मूलप्रकृतिभिः चतुश्चत्वारिंशत् वसुदलकलाश्रत्रिवलय त्रिरेखाभिः सार्धं तव शरणकोणाः परिणताः।
நம்ம அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி 2-3 விஷயங்கள் இதில் ப்ரொனவுன்சியேஷனில் வரக்கூடிய சேலஞ்சஸ் சொல்லிடுறேன். அதனால் அதை மார்க் பண்ணி வச்சுக்கலாம் நீங்கள். முதல் விஷயம், இதில் இந்த பான்னு சொல்லக்கூடியதான நாலாவது பா அதுதான் ஃபுல்லாக யூஸ் ஆகிருக்கு. அதனால் எல்லா இடத்துலையும் அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணும்பொழுது ஸ்ட்ராங்காக அந்த பா அப்படிங்கிற ப்ரொனவுன்சியேஷன் ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம சப்போஸ் மூணாவது பா பா பான்னு ரெண்டும் வந்திருந்ததுனாக்கா ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருந்திருக்கும். அந்த இடத்துல ஆச்சாரியால் ரொம்ப கருணையோடு நம்மளை மாதிரி ஆள்களுக்காக நாலாவது பா போட்டிருக்கார். எல்லாம் தைரியமாக சொல்லிட்டு போயிடலாம். ஸ்ட்ராங் பா வரணும். சதுர்பிஸ்ரீ கண்டைஹி அது மாதிரி. அது முதல் விஷயம். ரெண்டாவது, செகண்ட் லைனில் பிரபின்னாபிஹி சம்போஹோ அப்படின்னு நம்ம பிரிச்சிருக்கோம். இது பல டெக்ஸ்டில் வந்து சம்போர் நவபிரபி அப்படின்னு இருக்கும். அந்த சம்போஹோங்கிறத நம்ம பிரிக்கிறதுனால அடுத்தது நவபிரபின்னு ஆரம்பிக்கிறது. அந்த இரு காணாமல் போயிடுத்தேன்னு நீங்கள் ஒரு கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். சம்போஹோன்னு தனி வார்த்தையாக நம்ம பிரித்து எடுத்திருக்கோம். இங்கே பிரிக்கிறதுனால மீனிங்க்கு பாதகம் இல்லாத விதத்தில் இருக்குங்கிறதுனால இப்படி ஒரு வேரியண்ட் நம்ம ஸ்லோக ப்ரொனவுன்சியேஷனுக்கு. மூணாவது லைன் ஆரம்பத்தில் சதுஷ்சத்வாரிம்சத்து அப்படின்னு முதல் வார்த்தை வச்சுருக்கோம். அதில் சதுஷ்சத்வா இஷ் ச அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். சதுச்சன்னு சொல்லக்கூடாது, ரெண்டுமே இச்சன்னா கிடையாது. சதுஷ்சத்வாரிம்ஷத்து. அதே மாதிரி அந்த சென்டென்ஸ் நம்ம பிரிக்கும் பொழுது சத்வாரிம்ஷத்துன்னு முதல் தாவோட முடிக்கிறோம் அந்த வார்த்தையை, சத்வாரிம்ஷத் அப்படின்னு. இது டெக்ஸ்டில் பார்க்குறத சம்ஸ்கிருதத்தில் வந்து அந்த தா வந்து மூணாவது தாவாக போட்டிருக்கோம். சத்வாரிம்ஷத் வசுதல கலாஷ்ர அப்படின்னு. அது முதல் வார்த்தையை நம்ம தனியாக பிரித்து எடுக்கிறதுனால முதல் தானாவாக தான் நம்ம நிறுத்தணும். சேர்ந்து வரும்பொழுது அதனுடைய கம்போசிஷன் மாறுறதுங்கிறதுனால முதல் தா போய் மூணாவது தாவாகிறது. இது கொஞ்சம் சம்ஸ்கிருதம் புரிஞ்சவாளுக்கு புரியும், மற்றபடி நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஆனால் ப்ரொனன்சியேஷன் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். நம்ம இந்த வார்த்தையை பிரித்து எடுக்கிறதுனால அகைன் இங்கே வந்து மீனிங்கு குந்தகம் இல்லாமல் நம்ம பிரிக்கிறோம். சதுஷ்சத்வாரிம்ஷத்துன்னு முதல் தானால் முடியணும், மூணாவது கிடையாது. அப்புறம் அந்த கடைசி லைனில் திரிரேகாபிஹி சார்த்தம் அப்படின்னு இருக்கு. இங்கே பல பேருக்கு டிஃபால்ட்டாக இங்கே ஸ்ரார்த்தம்னு பை மிஸ்டேக் வந்துடுறது. அது வராமைக்கு இங்கே பார்த்துக்கணும், ஏன்னா அப்புறம் அர்த்தமே வேறையாக போயிடும். சார்த்தம் அப்படிங்கிறத கொஞ்சம் காஷியஸாக அதை நம்ம மார்க் பண்ணி வச்சுட்டு ஜாக்கிரதையாக சொல்லணும். அடுத்து இப்போது பதங்களினுடைய அர்த்தத்தை பார்த்துட்டோம்னாக்கா நமக்கு இன்னும் நல்லா இது மனப்பாடமாகும். கடந்த ஸ்லோகங்களில் குண்டலினி யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு நுட்பமான யோக சாஸ்திரத்தை பற்றி ஆச்சாரியால் சொல்லின்னு வந்தா. இப்போ இந்த 11வது ஸ்லோகத்தில் ஸ்ரீ யந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஸ்ரீ சக்கரம்னு சொல்கிறோமே, அதே தான் சாட்சாத் அந்த யந்திரத்தை பற்றி இங்கே சொல்கிறதுக்கு ஆரம்பிக்கிறா. இந்த யந்திர சமாச்சாரமான விஷயங்கள் வரும்பொழுது பெரியவா சொல்லியிருக்காங்கிறதுனால அதையும் முக்கியமாக சொல்லிடுறேன் இந்த இடத்துல. அதாவது இதெல்லாம் ஏதோ ஒரு நாவல் படிக்கிற மாதிரியோ அல்லது அகாடமிக் இன்ட்ரெஸ்ட்டுக்காகவோ தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் கிடையாது. குருமுகமாக உபதேசம் பெற்று குப்தமாக, அதாவது ரகசியமாக, பகிரங்கமாக சொல்லாமல் ரட்சிக்கப்பட வேண்டிய விஷயம் இந்த ஸ்ரீயந்திரத்தினுடைய விஷயங்கள் எல்லாமே. ஆனால் அடியோடு சொல்லாமல் விட்டுறக்கூடாதுங்கிறதுனால நான் கொஞ்சமாக சொல்லியிருக்கேன். நான் சொன்னேங்கிறதுக்காக இது ரொம்ப லைட்டாக நினச்சின்றாதீங்கோ, இது ரொம்ப ஹெவியான சப்ஜெக்டு அப்படின்னு பெரியவாளுடைய வார்த்தைகள் இது. அப்படி இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முதல் விஷயம், ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பல கடைகளில் இந்த பூஜை பொருள்கள் மாதிரி இந்த யந்திரத்தையும் ஒரு அட்டையில் போட்டோ இல்லை ஸ்டிக்கராக போட்டோ இல்லை யந்திரமாக பண்ணியோ விற்றுன்ருக்கா. அது ஸ்ரீ அப்படின்னு ஒரு வார்த்தையை பார்த்துட்டு அவளுக்கு புரிஞ்ச விதத்தில் இது வந்து தனத்தை பொழியக்கூடிய யந்திரம், மகாலட்சுமி யந்திரம் அப்படின்னு அந்த ஸ்ரீக்கு அப்படி ஒரு அர்த்தத்தை கொடுத்து இதை வாங்கிட்டு போய் வீட்டில் மாட்டி வச்சால்னாக்கா உங்களுக்கு செல்வம் பெருகும் அப்படின்னு இதுக்கு ப்ரமோஷன் நடந்துட்டுருக்கு. வாஸ்தவத்தில் இந்த யந்திரம் வந்து நமக்கு ப்ரமோஷனை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதுக்கு மார்க்கெட்டிங் ப்ரமோஷனே தேவையில்லை. ஏன்னா இந்த ஸ்ரீன்னு போட்டிருக்கக்கூடிய எழுத்து இங்கே லக்ஷ்மியை குறிக்கிறதாக இல்லை, நித்தியஸ்ரீ அப்படின்னு சொல்லக்கூடியதாக எப்பொழுதும் அழியாத ஆனந்தத்தை, எப்பொழுதும் அழியாத ஒரு மங்களத்தை கொடுப்பவளான திரிபுர சுந்தரியை பற்றினதாக இந்த ஸ்ரீ அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. ஸ்ரீன்னு சொன்னாக்கா மகாலட்சுமியை குறிக்கிறதாக இருக்குங்கிறதும் நம்ம பார்க்கலாம். நான் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஸ்ரீன்னு போடுறது ஒரு அடைமொழியாக, பூஜிதமான, பூஜைக்கு உகந்ததான, ஒரு மரியாதைக்கு உகந்ததான அப்படிங்கிறதாக இந்த ஸ்ரீ இந்த இடத்துல. இதை மொத்தமாகவே அம்பாளுடைய விஷயங்களில் நம்ம வச்சு பார்க்கும் பொழுது ஸ்ரீ வித்யினே தான் அந்த திரிபுர சுந்தரி வித்யைக்கு பேர். அப்போ ஸ்ரீ வித்யைன்னு சொன்னால் மகாலட்சுமியினுடைய உபாசனையாக கிடையாது, திரிபுர சுந்தரியினுடைய உபாசனை. அவளே தான் எல்லாமாகவும் இருக்காங்கிறது வேறு விஷயம். ஆனால் இந்த ஸ்ரீ வித்யைன்னு சொல்லும் பொழுது அங்கே எப்படி சுந்தரி வித்யாவை குறிக்கிறதோ அதே மாதிரி அவளுடைய சக்கரமாக, அவளுடைய யந்திரமாக, அவளுடைய வாசஸ்தானமாக இந்த ஸ்ரீ யந்திரம் இருக்குங்கிறத விஷயத்தை நம்ம முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி அம்பாள் உபாசகர்கள் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் இது இருக்குது. ஏன்னா மற்ற சுவாமிகளுக்கு ஒரு யந்திரத்தில் நம்ம ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணுறோன்னு சொல்லும் பொழுது ஒரு மேதா தட்சிணாமூர்த்தி யந்திரம் அல்லது சுதர்சன யந்திரம், இந்த மாதிரி பல யந்திரங்கள் இருக்குது. இவளுடைய இந்த யந்திரத்துக்கு மட்டும் இப்படி எந்த ஒரு டிஸ்கிரிப்ஷனும் முன்னாடி சேர்க்காம, ஒரு அடைமொழி கொடுக்காம வெறும் ஸ்ரீ மட்டும் சொல்லிட்டு யந்திரம் அப்படின்னு சொல்லிட்டுருது. அப்போ யந்திரம்னு சொன்னாலே அதில் இருக்கிறதுலையே உசந்ததாக இருக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் ஸ்ரீ மட்டும் முன்னாடி போட்டுட்டாக்கா யந்திரம்னு சொன்னாலே அம்பாளுடைய யந்திரம் தான் அப்படின்னு ஒரு அர்த்தம் வருதுன்னு அம்பாள் உபாசகர்கள் இது ரொம்ப பெருமையாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இதுக்குள்ளே இருக்குது. இதே மாதிரி தான் அந்த அம்பாளுடைய திரிபுர சுந்தரின்னு சொல்லக்கூடிய இவளுடைய பல விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ரீ போட்டு தான், ஸ்ரீ வித்யே ஆகட்டும், ஸ்ரீ யந்திரமாகட்டும், அவளுடைய நகரம்னு சொல்கிறோமே ஸ்ரீ நகரம் அல்லது ஸ்ரீபுரம்னு சொல்கிறோம். இப்படி எல்லாத்துலேயும் அந்த ஸ்ரீன்னு சொன்னாக்கா நித்திய ஸ்ரீயாகப்பட்ட இந்த ஸ்ரீ மாதாவினுடையது. நான் லலிதா சஹஸ்ரநாமே அந்த ஸ்ரீ மாதாவில் தான் ஆரம்பிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு விஷயமாகன்னு நம்ம முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அப்போது இந்த ஸ்ரீ யந்திரம்ங்கிறது நம்ம சாதாரணமாக ஒரு கடகண்ணியில் வாங்கி ஆற்றுல மாட்டி வைக்கிற விஷயம் இல்லை. அது குருமுகமாக ரிசீவ் பண்ண வேண்டியது, உபாசனையினோடு அடங்கினதாக. அதற்கு பல நேம நிஷ்டைகள் இருக்குது. அதை ஜாக்கிரதையாக நம்மளால் அனுஷ்டானம் பண்ண முடிஞ்சாதான் அதை நம்ம எடுத்து வச்சுட்டு செய்யணும். இல்லாட்டா அதை ஒரு விளையாட்டு பொருளாக நம்ம ட்ரீட் பண்ணி அதுக்குள்ளே இறங்கிடப்படாதுங்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் காஷன் பெரியவா சொல்லியிருக்கா. அப்போ அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இதை ஆரம்பிப்போம். இப்போ இந்த ஸ்லோகத்துக்குள்ளே போனோம்னா இந்த ஸ்ரீயந்திரம் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த ஆச்சாரியால் சொல்லின்னு வரா. அதுக்கு முதல்ல ஒரு அவுட்லைன் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு உள்ளே போவோம். இந்த யந்திரத்தை பொறுத்த வரைக்கும் 6 ஆவரணங்கள் அல்லது 6 பிரகாரங்கள்னு வச்சுக்கலாம். அப்படி மொத்தமாக ஒரு 6 லேயர்ஸ் இருக்குது, வெளியிலேருந்து உள்ளுக்குள்ளே போகிற வரைக்கும். அந்த லேயர்ஸில் சின்ன சின்ன முக்கோணங்களாக நம்ம நிறைய இந்த ட்ரையாங்கிள்ஸ் பார்க்கலாம். மொத்தம் எத்தனை வருதுன்னு பார்த்தா 44 ட்ரையாங்கிள் இருக்குது, சின்னதும் பெருசுமா மொத்தம் கணக்கு பண்ணாக்கா. அந்த 44 ட்ரையாங்கிள் எப்படி ஃபார்ம் ஆகிறது அப்படின்னு பார்த்தோம்னா 9 ட்ரையாங்கிள், பெரிய ட்ரையாங்கிள்ஸ் 9 இருக்குது. அந்த 9 ஒன்று மேலே ஒன்று ஆல்டர்னேட்டிங்காக ஒரு ஆர்டரில் அது வச்சுருக்கு. அப்படி வைக்கும் பொழுது ஒரு ட்ரையாங்கிள் இன்னொரு ட்ரையாங்கிளை கட் பண்ணும் பொழுது அதுக்குள்ளேயே பல ட்ரையாங்கிள்ஸ் ஃபார்ம் ஆகுது. அது மாதிரி மொத்தம் 9 பெரிய ட்ரையாங்கிள், அதை ஒன்று ஒன்று கிராஸ் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு போகிறதுனால அதிலிருந்து ரிசல்ட்டிங் 44 ட்ரையாங்கிள்ஸ் வருது. மொத்தமாக இதுதான் அந்த ஸ்ட்ரக்சர். அப்படி ஈஸியாக சொல்லி புரிஞ்சிடுற விஷயம் கிடையாது. அதை வரையணும்னு உட்காந்தாலும் இன்னும் அவ்வளோ ஈஸியாக அது பிடிபடாதுங்கிறதெல்லாம் இருக்குது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக, கான்செப்டுக்காக சொல்கிறேன். அப்போ அந்த 9 ட்ரையாங்கிளில் மொத்தம் 5 + 4ன்னு கணக்கெடுக்கிறோம். 5 ட்ரையாங்கிள்ஸ் அல்லது 5 சக்கரங்கள் சக்தி சக்கரங்கள் அப்படின்னு சொல்கிறது, அம்பாளுடைய சம்பந்தமுடையதான சக்தி சக்கரங்கள். 4 சக்கரங்கள் சிவ சக்கரங்கள் அப்படின்னு சொல்கிறது. அப்போது 5 + 4 இந்த 9 பெரிய ட்ரையாங்கிள்ஸ் முக்கியமாக. அந்த 9ம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சிவசக்தி ரெண்டும் சேர்ந்ததான சிவசக்தி ஐக்கிய ரூபமாக இந்த ஸ்ரீயந்திரம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போது சிவசக்தியினுடைய ஐக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு அத்வைதத்தை காட்டுவதாக இந்த ஸ்ரீ சக்கரத்தில் சிவனுடையதும் சக்தியுடையதுமான சக்கரங்களை குறுக்கும் நெடுக்குமாக பின்னி வச்சிருக்கு. அப்போ இதனால் வரக்கூடிய கோணங்கள், அதாவது ஆங்கிள்ஸ் என்னென்ன இருக்குது, அந்த ஆங்கிள்ஸுக்கு ட்ரையாங்கிள்ஸ்க்கு வெளியில் இருக்கக்கூடிய பத்ம தளங்கள், அதாவது தாமரை மாதிரியான தளங்கள் என்னென்ன, ஸ்கொயர்ஸ் என்ன, சர்க்கிள்ஸ் என்ன, இப்படி என்னெல்லாம் இருக்குங்கிற விஷயத்த இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் லைனுக்கு போகலாம். சதுர்பி ஸ்ரீகண்டைஹி சிவயுவதிபிஹி பஞ்சபிரபி அப்படின்னு முதல் லைன். இல்லை சதுர்பிஹின்னு சொல்லும் பொழுது சதுஸ் அல்லது சதுர்னு சொன்னால் 4ங்கிற ஒரு கனெக்ஷன் நமக்கு ஞாபகம் வரும். ஸ்ரீகண்டைஹி, ஸ்ரீகண்டன்னு சொல்லக்கூடியவரான பரமேஸ்வரன், அவருடைய கழுத்தில் இந்த ஹாலஹால விஷத்தை அடக்கி வச்சிருக்காரோ இல்லையா, இவள் தான் அடக்கினா, அது ஒரு கதை இருக்கட்டும். இப்போது ஸ்ரீகண்டனுடையதான அப்படின்னு அர்த்தம். அப்போ பரமேஸ்வரனுடையதான 4 அப்படின்னு முதல்ல சொல்லியிருக்கு. சதுர்பிஹி ஸ்ரீகண்டைஹி. அடுத்த போர்ஷன் சிவ யுவதிபிஹி பஞ்சபிஹி அபி, பஞ்சபிரபி அப்படின்னு சொன்னால் பஞ்சபிஹி அபி.
சதுர்னு சொன்னால் 4, இங்கே பஞ்சன்னு சொல்கிறதுனால 5. இது நமக்கு புரிஞ்ச விஷயந்தான். இந்த 5 யாரோடதாக இருக்குது? சிவயுவதி என்று சொல்லக்கூடிய பரமேஸ்வரனுடைய பத்னியான அம்பிகையினுடையது. ஸ்ரீகண்டனுடையதான 4ம் சிவயுவதி என்று சொல்லக்கூடிய அம்பிகையுடையதான 5ம் அப்படின்னு சொல்லி பஞ்சபிகி அபின்னு கணக்கு சொல்ல ஆரம்பிக்கிறார். அதுதான் முதல் லைன். சதுர்பி ஸ்ரீகண்டைஹி சிவயுவதிபிஹி பஞ்சபிஹி அபி. அடுத்த லைனில் பிரபின்னாபிஹி சம்போஹோ நவபிரபி மூல பிரகிருதிபிஹி. முதல் வார்த்தை பிரபின்னாபிஹி அப்படின்னு இருக்கு. பின்னம்னு சொன்னாக்கா உடைந்தது, பிரிந்தது அப்படிங்கிறதாக நம்ம ஓரளவுக்கு நமக்கு அது புரியும். பிரபின்ன அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படி தனித்தனியாக இருக்கக்கூடிய, எங்கேருந்து தனியாக இருக்குது? சம்போஹோ, பிரபின்னாபிஹி சம்போஹோ. இப்போ இங்கே என்ன சொல்கிறார்? சம்பு என்று சொல்லக்கூடிய இந்த பரமேஸ்வரனுடைய சக்கரங்களிலிருந்து தனியாக இருக்கக்கூடிய, அதிலிருந்து வேறுபட்டு இருக்கக்கூடியதான 5 சக்கரங்கள் உன்னுடையதாக இருக்குது. ப்ரீவியஸ் லைன்லேருந்து நம்ம கண்டினியூ பண்ணி எடுத்துக்கலாம். சிவயுவதிபிஹி பஞ்சபிஹி அபி அப்படின்னு சொல்லும்போது பரமேஸ்வரனுடைய 4 சக்கரங்கள்னு முதல்ல சொல்லித்தேன். அதிலிருந்து தனித்து இருக்கக்கூடியதான உன்னுடையதே ஆன இன்னொரு 5 சக்கரங்களும் இருக்குது அப்படிங்கிறதனுடைய ஸ்பெஷாலிட்டியை இங்கே கண்டினியூ பண்ணின்னு வந்திருக்கார். பிரபின்னாபிஹி சம்போஹோ, சம்புவினுடையதான அப்படின்னு. அப்போது அவரோடது 4, உன்னோடதானதான தனியாக இருக்கக்கூடியதான ஒரு 5 அப்படின்னு மொத்தம் 9ங்கிறத கணக்கில் கொண்டு வர. அடுத்தது சம்போஹோ நவபிரபி, அது பிரிக்கும் பொழுது நவபிஹி அபின்னு வருது. அப்படி மொத்தம் 9ன்னு கணக்கு. நவபிரபி மூல பிரகிருதிபிஹி. மூல பிரகிருத்தின்னு சொன்னாக்கா இந்த உலகத்திற்கு அல்லது பிரகிருத்தின்னு சொன்னால் பல அர்த்தம், அண்டம் பிண்டம்னு எல்லாத்தையும் எடுக்கலாம். இது முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிற ஒரு கான்செப்ட் தான். அப்படி இந்த பிண்டத்திற்கு தேவையானதான அல்லது இந்த பிரபஞ்சத்திற்கு தேவையானதான மூல வஸ்துக்களாக 9 விஷயங்கள் இருக்குது. அதில் 5 சக்தி ஸ்வரூபமான வஸ்துக்கள், 4 சிவஸ்வரூபமான வஸ்துக்கள் இப்படின்னு இப்போதைக்கு இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கலாம் போகிறோம். அது ஒரு மெட்டஃபாரிக்கலாக பார்த்தோம்னா இன்னும் வேறு வேறு அர்த்தங்கள் இருக்குதுக்கு. இப்போ மொத்தம் இந்த ஒரு பிரபஞ்சத்திற்கு தேவையானதான மூல காரணமாக இருக்கக்கூடியதாக 9 வஸ்துக்கள் இருக்குது. அந்த 9ல் 5 உன்னோடதும் 4 அவரோடதுமாக உங்கள் ஆத்துக்காரரோடதுமாக இருக்குது அப்படின்னு சொல்ல இங்கே கொண்டு வரார். அப்படி பிரபஞ்சத்துக்கு மூலமான 9 மாதிரியே இந்த ஸ்ரீ யந்திரத்திற்கும் மூலமாக 9 முக்கோணங்கள் முக்கியமானதாக இருக்குது. அதுலேயும் 5 உன்னோடதாகவும் 4 உங்கள் ஆத்துக்காரரோடதாகவும் இருக்குது அப்படின்னு நவபிஹி அபின்னு இங்கே சொல்லியிருக்கார் இது வரைக்கும். அடுத்த லைனில் சதுஷ்சத்வாரிம்சத் வசுதள கலாஸ்ர திரிவலய. இதை பிரித்தோன்னா முதல் வார்த்தை சதுஷ்சத்வாரிம்சத்.
இந்த ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தமாகுதுன்னா 44ன்னு அர்த்தம். சதுச்சத்வாரிம்ஷ சதுச்சத்வாரிம்ஷத்து அப்படின்னு சொல்கிறதெல்லாம் 44ன்னு கணக்கு. அப்படி 44 மொத்தமாக முக்கோணங்கள் இந்த ஸ்ரீயந்திரத்துக்குள்ளே வருதுன்னு முதல்ல சொன்னேன் இல்லையோ, அந்த விஷயத்தை தான் இங்கே கொண்டு வர்றார். சதுச்சத்வாரிம்ஷத்து. அடுத்தது வசுதள அப்படிங்கிற வார்த்தை வருது. வசுன்னு சொன்னாக்கா நமக்கு அஷ்ட வசுக்கள்னு அவளுடைய ஞாபகம் வரும். அப்போ அந்த வசுங்கிற ஒரு வார்த்தையே அஷ்டங்கிற ஒரு 8ங்கிற ஒரு நம்பருக்கு கனெக்டடாக, இந்த வசுன்னு சொன்னால் ஜென்ரலாக 8ங்கிறத குறிப்பதாக இருக்குது. அதே மாதிரி கலைன்னு சொன்னாலே சந்திரகலைன்னு எடுத்துட்டாலும் சரி, ஷோடச கலை அப்படிங்கிற நமக்கு 16ங்கிற நம்பர் ஞாபகத்துக்கு வரும். அதை வச்சு தான் இங்கே பாக்கி இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த லைனில். வசுதள அதாவது 8 தளங்களை உடைய தாமரைன்னு வச்சுப்போம், 8 தளங்கள் வசுதளம். கலாஸ்ர அப்படிங்கிறது கலா அஸ்ர, அதாவது 16, கலான்னு சொன்னால் 16, அப்படி 16 தளத்தை உடைய அப்படின்னு வச்சுக்கலாம். வசுதள கலாஸ்ர திரிவலய, திரிவலயம் அப்படின்னு சொன்னாக்கா 3 வளையங்கள். வளையம்னு நம்ம தமிழில் சொன்னால் என்ன சொல்கிறோம், ஒரு வட்டம்னு சொல்கிற மாதிரி இல்லையா? அப்படி 3 வளையங்கள் இது திரிவலய. அடுத்து வரக்கூடிய வார்த்தை திரிரேகாபிஹி சார்த்தம் அப்படின்னு வருது. த்ரீன்னு சொன்னால் மறுபடி 3, திரிவலய மாதிரியே இங்கே இன்னொன்று 3 பற்றி சொல்கிறது. என்ன சொல்லியிருக்காருன்னா ரேகாபிஹி, ரேகான்னு சொன்னாக்கா லைன், அப்போ 3 லைன்ஸையும் கொண்டதாக திரிரேகாபிஹி அப்படின்னு அதையும் சேர்த்ததாக, சார்த்தம் அவை அனைத்தும் உள்ளடங்கினதாக, இதெல்லாம் கூடினதாக இருக்கு அப்படின்னு இப்போ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காரு. இப்போ ஸ்ரீயந்திரத்தை எடுத்துட்டோம்னா இதில் முக்கியமான அம்சங்களாக இந்த 8 தளமுடைய தாமரை, அதே மாதிரி 16 தளங்களோடு கூடினதானது இருக்குது. அதே மாதிரி 3 வளையங்கள் அல்லது 3 சர்க்குலர் லைன்ஸு, அதை தவிர்த்து 3 லைன்ஸ் தனியாக, அதை தவிர்த்து 5 4மான மொத்தம் 9 பெரிய முக்கோணங்களால் உண்டாகிய 44 கோணங்கள் உள்ளுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறதாக இது வரைக்கும் சொல்லியிருக்கார். சார்த்தம் அதனோடு கூடியதாக எது இருக்குது இங்கே அம்பாள்கிட்ட சொல்கிறார். தவ சரணகோணாக பரிணதாக, உன்னுடைய சரணமான அல்லது உன்னுடைய இருப்பிடத்தின் கோணங்கள் இப்படி உருவாகியுள்ளன, பரிணதாக அப்படின்னு சொல்கிறார். இப்போ ஸ்ரீயந்திரமே அம்பாளுடைய வாசஸ்தானம், அவளுடைய இருப்பிடம்னு நம்ம முன்னாடி பெரியவா சொன்னது ஞாபகம் இருக்கும். அப்படிப்பட்ட உன்னுடைய இருப்பிடம் இப்படிப்பட்ட கோணங்களால் உண்டாகி இருக்கு அப்படின்னு இங்கே சொல்லி முடிக்கிறார். அதன் மூலமாக இத்தனை கோணங்கள் இத்தனை வட்டங்கள்னு இந்த டீட்டெயிலாம் சொல்லும் பொழுது இது இந்த யந்திரத்தினுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படின்னு இங்கே சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு மேலே ரொம்ப சாக்தபரமான விஷயங்கள்லாம் நம்ம கான்ஷியஸாக இதில் சொல்லலை. ரொம்ப உத்கிருஷ்டமான அம்பாளுடைய யந்திரத்தை பற்றினதானது அப்படின்னு மட்டும் இதை புரிஞ்சுண்டு அந்த பக்தியோடையே நம்ம இதை பாராயணம் பண்ணாலே நமக்கு வேண்டியது எல்லாத்தையும் அம்பாள் அனுகிரகம் பண்ணுவா அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டா போகிறோம். இது கூட கனெக்டடாக ஒரு 2-3 நாமாக்கள் ஞாபகம் வரத்தையும் சொல்லிடுறேன். லலிதா சஹஸ்ரநாமத்தில் அம்பாளை சக்கரராஜ நிகேதனா அப்படின்னு அங்கே சொல்கிறது. சக்கரராஜத்தில் வசிப்பவள், அதையே தன்னுடைய நிகேதனமாக தன்னுடைய இருப்பிடமாக கொண்டவள்னு. சக்கரராஜம்னு தான் இந்த ஸ்ரீயந்திரத்துக்கு பேர். அந்த யந்திரங்களில் அல்லது சக்கரங்களில் ரொம்ப ஒரு டாப் மோஸ்ட் ஸ்தானம்னு சொல்லக்கூடியதாக அந்த ஒரு ஹை பொசிஷனில் இருக்கிறதுங்கிறதுனால சக்கரராஜம்னு. அதே மாதிரி மந்திரராஜம்னு ஸ்ரீவித்யை சொல்கிறது, மந்திரங்களிலேயே ரொம்ப வசதியானதாக இருக்குன்ட்டு. அப்போ அது ஒரு நாம சக்கரராஜ நிகேதனான்னு. இன்னொன்று திரிகோணாந்தர தீபிகா அப்படின்னு ஒன்று வருது. அதே மாதிரி திரிகோணகா அப்படின்னு ஒன்று வருது. ஸ்ரீசக்கரராஜ நிலையா ஸ்ரீமத் த்ரிபுரசுந்தரி அப்படின்னு சொல்கிறோமே, இந்த நாமாக்கள் எல்லாமே இப்படி இது சம்பந்தமாக இருக்கக்கூடியதுன்னு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு தடவை இந்த ஸ்லோகத்தை சொல்லி பூர்த்தி பண்ணிடலாம். சதுர்பிஸ்ரீகண்டைஹி சிவயுவதிபிः பஞ்சபிரபி பிரபின்னாபிः சம்போஹ நவபிரபி மூலப்பிரகிருதிபிः சதுஷ்சத்வாரிம்சத் வசுதள கலாஸ்ர த்ரிவலய த்ரிரேகாபிः சார்த்தம் தவ சரணகோணாः பரிணதாः. பெரியவா சரணம்.